என் முனிவரே முனிவரே எனது சாமி ஐயா வணக்கம் சாமி.
ஆகட்டும் ஆகட்டும்.
உங்கள் பாதாள மலர் ஆதாரமாய் போற்றி செய்தேன்.
அருமை அருமை, பிரமாதம் பிரமாதம்.
இதை தூர்வாச எனது முனிவரே சுவாமி
மகிழ்ந்தேன், மனமகிழ்ந்தேன், மனமகிழ்ந்தேன்.
சுவாமி மல்லிகை முல்லை மத்தி பேர் மறிக்கிறது பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய வாசனாதி மலர்கள் அனைத்தையும் கொண்டு வந்து பன்னீரால் பாதங்களை கழுவி வந்த வட்டாடியால் நீர் துடைத்து பாதாறு வந்த கமலங்களுக்கு ஆதாரமாக துருமண்டலத்தை வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவருக்கு டேய் டேய் துருமண்டலத்தை ஆள வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவருக்கு இந்த மாயூர் எம்பெருமான் பாதத்திற்கு வணக்கம் சுவாமி, வணக்கம் வணக்கம்
கொண்டு வந்து ஆஹா ஆயவா எம்பெருமாளே, மிகவும் சந்தோஷம், எனக்கு மிகவும் சந்தோஷம்.
ஐயா. ஆமாம்
ஆனந்தத்திலே நான் துள்ளி குதிக்கிறேன்.
ஆகட்டும்
என் மனமானது இப்பொழுது சாந்தி அடைந்து விட்டு நிம்மதி அடைந்து விட்டது.
ஆகட்டும் சுவாமி.
ஆனால் வெகு தூரம் நான் நடந்து வந்ததனால் என் களைப்பெல்லாம் ஆகிவிட்டது. அதனாலே எனக்கு பசி ஆகிறது.
அதனால்
ஏதோ எனக்கு வயிற்றிற்கு ஏதாவது உணவு ஏதாவது ஆதாரம் தருகிறாயா?
அப்படியா? ஆகட்டும் சுவாமி. யாரெங்கே யாரெங்கே எங்கேயாவது யாரெங்கே மந்திரி ஆழ்வாரே, ஏதோ முனிவருக்கு பசி ஆகிறதா, அதனால ஏதாவது வயிற்றுக்கு ஏதாவது கொண்டு வந்து.
ஓ ஏ சாமி, சரி. ஏங்க வவுத்துக்கு என்ன திங்கிற,
வயிற்றுக்கு வயிற்றுக்கு என்ன திங்கிற காலங்காத்தால பாரு.
என்ன என்ன சாப்பிட்றீங்கன்னு கேக்குறேங்க.
பால் வெள்ளம் கொண்டு வா.
பாலா?
ஆமா, பால் கொண்டு வா.
என்ன பாலுங்க?
ஏதோ ஒரு பால் கொண்டு வா.
ஆட்டுப்பாலா, மாட்டுப்பாலா, பசும்பாலா, இல்லை குதிரைப்பாலா, யானைப்பாலா, ஒட்டகப்பாலா, இல்லை கழுது பாலா?
ஆ ஆ
குடிக்கும் பால் எதுவாக இருந்தாலும் கொண்டு வா போ.
ஏய், சுத்தமான பசும்பால் கொண்டு வா.
அப்படியா?
ஆமா, போயிட்டு வா, போயிட்டு வா சீக்கிரம்.
ஏங்க
காராம்பசு உன்னுடைய பாலை பிடித்து கொண்டு வா போ.
காதலா சினையாயிருச்சே.
சரி, வேற ஏதாவது இருந்தாதான் கொண்டு வாப்பா.
வேறு காராம்பச்சு, ஒரே காராம்பச்சு தான் இருக்குதா?
ஏங்க கழுதை இப்போ தான் ஒன்று குட்டி போட்டிருக்குது.
ஓ,
சரி.
என்ன கழுது பால் குடிக்க சொல்றியாடா? ஏய் சண்டாளா,
ஏய், அதெல்லாம் அதாவது சின்ன குழந்தைங்க குடிக்கிறது, முனிவர் குடிக்கிற மாதிரி ஏதாவது கொண்டு வா.
ஆ அது விற்கிறாங்கல்ல.
கழுது பால் அது அது உனக்கு வச்சுக்கோ, எனக்கு காராம்பசுவுடைய பால் தான் வேண்டும்.
ஆ ஆ அப்படியா?
ம்
இப்போ கறந்த பால் வேணுமா இல்லை நேற்று கறந்த பால் வேணுமா?
ம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வர கறந்த பால் கொண்டு வா.
ஏங்க அது நேரம் இது தயிரா இருக்குங்க.
இல்லை, அவன் அப்படிதான் கேட்கறான் நம்மள.
ஏய் இங்க வாடா, அவரு கோபத்துக்கு ஆளாயிரம்டா வீணா.
முதல்ல பசும்பால் தான் வேணும்.
பசும்பால் அவருடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது.
ஆ
அதனால உடனே காலையில கறந்த பால் இருக்குதுல்ல, ஆமா கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா, போ போ.
பசும்பால் தானே? ஆ ஏ சாமி, சூடான பால் வேணுமா இல்லை சூடு பண்ணாத பால் வேணுமா?
ஓ,
ஏய், பச்சை பால் எப்படிடா குடிக்கிறது?
பச்சை பால் வேணுமா சூட்டான பால்?
சூடு பண்ணியே கொண்டு வாடா.
சில பேர் பச்சை பால் கூட குடிக்கிறாங்க
ஆமா ஆமா,
இல்லை இல்லை, சூடு பண்ணியே கொண்டு வா.
இப்போ குழந்தைங்கள்லாம் தாய்கிட்ட என்ன இப்போ எப்படி பால் குடிக்குது?
பச்சை பால் தான் கொடுக்குறாங்க.
பச்சை பால் தான்.
பின்ன அதான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, சூடு பண்ணியே கொண்டு வா.
அப்படியா?
ஆமாம், போயிட்டு வா, சீக்கிரம் போயிட்டு வா.
ஏ சாமி,
ஆ,
ஓ
வெள்ளை பசும்பால் வேணுமா இல்லை கருப்பு பசும்பால் வேணுமா?
அது கூட இருக்குதா?
ஆமா, நிற நிற இருக்குது
மாடு கருப்பாக இருக்குது,
சரி.
இல்ல.
வெள்ளையா இருக்குது, அப்புறம் செம்ப கலரில் இருக்குது.
ஆ ஆ ஆ
எந்த பசும்பால் வேணும்?
ஏ காராம் பசு கரு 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 கருன்னு இருக்கும் பார், அந்த காராம் பசு பாலை கொண்டு வா.
காரா பசு. ஆமா பாலா?
ஆமாம், சீக்கிரம் வா.
சரி சரி. ஏ சாமி, கருப்பா வேணுமா வெள்ளையா வேணுமா?
ஏ பால் வெள்ளையாதாண்டா இருக்கும், ஏன்டா உத்து நினைக்கிற?
இல்லைங்க, அதுல சர்க்கரை கிக்கரை அது கலந்தோம்னா அப்புறம் கலர் மாறுது இல்ல.
ஏய், அவருடைய கோபத்துக்கு வீணா ஆளாயிருமா?
கேட்டு இல்லைங்க.
ஆள் வேணாம், பழம் கொண்டு வா.
பழம்
பழம்.
பால் எனக்கு வேண்டாம்,
ஆமாம்
பழம்
அது இந்நேரம் புளித்தே இருக்கும்.
ஆமாம்,
சரி பழம்.
ஆமா, பழம் கொண்டு வா.
பழம் கொண்டு வா. போ போ, சீக்கிரம் கொண்டு வா.
ஏ சாமி, பழம் எத்தனையோ வகை இருக்குது.
ஓ ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆரஞ்சு பழம், வாழைப்பழம்.
ஆப்பிள் பழம், திராட்சை பழம், மாதுளை பழம், ஆரஞ்சு பழம், வாழைப்பழம், இத்தனை பழம் இருக்குது.
ஆ
ஏய், அவருடைய கோபம் தெரியாம பேசிட்டு இருக்கிற நீ பழமே கொடுக்க வேணாம், போ போ, எங்களுக்கு பழமே வேணாம், போ, புறப்படு புறப்படு.
உன் பழம் என்னன்னு கேட்க, உங்க பழம் வேணாமா?
பழம் வேண்டாமாப்பா, என் பழம் வேண்டாம் எனக்கு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வேணாம் வேணாம், போ, புறப்படு புறப்படு. ஆஹா வேணாம். அதனாலே சாமி, அதாவது சற்றே வந்து, அதாவது இந்த அகில உலகத்தை, அதாவது மூன்று லோகத்தையும் சுற்றி வந்து களைப்பாக இருப்பீர்கள்.
ஆ ஆமா, ஆ ம் ம்
அதனாலே சற்று நேரம், அதாவது
தூங்கட்டுமா?
உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுவே செய்யலாம்.
ஆனால் ஒரு விஷயம் அல்லவா, எத்தனையோ அதாவது இந்த 2 லோகத்துக்கு போனேன், அவன் எல்லாம் பாதத்தை பணியவில்லை.
எப்படி? ஆ சரி. ஆ ஆ ஆ
ஆனால் நீ மட்டும் பணிந்து என்னிடத்தில் என்னுடைய அபிமானத்தை பெற்று விட்டாய் நீ.
ஆமாம்.
ஏன் மாயவா,
ஆ
ஏங்க பிரியாணி வேணுமா?
இருந்தாலும் என்னடா பிரியாணி, என்னென்ன பிரியாணி தான் இருக்குது சொல்ல.
பிரியாணி நிறைய பிரியாணி இருக்குதுங்க. சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் பிரியாணி, கோழி பிரியாணி, ஆட்டு பிரியாணி, மீன் பிரியாணி, வான்கோழி பிரியாணி, ஊன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி, கோழி பிரியாணி, ஆண் கோழி பிரியாணி, ஊன் பிரியாணி, ஆண் கோழி.
நான் தான் முதல்லயே முடியாதுன்றான். ஏன்டா இப்படி சித்திரவதை பண்ற?
ஐயோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரியாணி பிடிக்கும். அதுக்குதான் உன் பிரியாணின்னு கேக்குறேன்.
சத்தியமா வேண்டாம்டா பிரியாணி.
உங்க பிரியாணி என்ன வேணும்?
ஆனா நான் தின்னுக்கிறேன்டா, போடாப்பா, வேண்டாம்.
வேணாமா?
அதனாலே உன்னிடத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்க போகிறேன்.
ஆகட்டும். என்னிடத்தில் ஒரு கேள்வியா? என்ன சாமி கேள்வி?
ஆமா, ஆனா இந்த உலகத்துக்கெல்லாம் நீயே முதல் தெய்வம் என்று பேசுகிறார்கள் அல்லவா?
ஆ ஆமாம்
நான் சின்னஞ்சிறு உன்னிடத்தில் வரம் பெற்றவன், ஒரு முனி.
ஆமாம். ஆ ஆ
இதோ உன்னிடத்தில் என்ன கேள்வி என்றால் ஒரு கதை, விடுகதை.
ஆ விடுகதை.
ஆமா, ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது சேராத இடம் எது?
சரி. ஆ
சொல் பார்க்கலாம்.
ஓஹோ.
பால் தந்தாய், பழம் தந்தாய், என் பாதத்திலே விழுந்தாய், மிகவும் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமாம். ம் சரி.
அதனாலே மனம் மகிழ்ந்து விட்டது.
ஆ
எல்லாருக்கும் பெரியவர் என்று மும்மூர்த்தி தேவர், நீயும் ஒரு தேவர் அல்லவா? இது தெரியாமல் இருக்குமா?
அதுதானே.
ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரும் பொழுது அந்த சேராத இடம் எந்த இடம்?
ஆ ஆ ஓஹோ. அதாவது தாங்களும் முற்றும் துறந்த ஒரு முனிவர், முற்றும் துறந்த ஒரு முனிவர், முனிவராக இருந்து கொண்டு எங்களுடைய அதாவது இந்த வைகுண்டத்திலே மனைவியாகப்பட்ட ஆதிமகா லட்சுமி, அடிவடை பணிவிடை செய்யக்கூடிய பெண்கள், அதாவது கோபிஸ்திரி மாதர்கள் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பெண்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறாங்க.
முனிவன் நான். லட்சுமி. ஆமா.
நீங்களும் முற்றும் துறந்த ஒரு முனிவர். அதாவது கொஞ்சமேனும் மனதில் அச்சம் இல்லாமல் படிக்கு இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரும் பொழுது, அதாவது ஸ்ரீபோகம், ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது, அதாவது மோதாத இடமானது எது அப்படின்னு கேட்குறீங்களே சுவாமி.
ஆமா, ஏன்னா நீ 16,608 பொண்டாட்டிகள் இருக்கிற, நித்த நித்த கல்யாண வாசகன்னு பேர் எடுத்திருக்கிற.
மனைவி. ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இதை பத்தி உங்ககிட்ட கேட்டாதான் அதுக்கு தக்க பதிலானது வரும்.
ஆ
அதனாலதான் இந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்கறதுன்னு வச்சுக்கோ.
அப்படியா ஐயா? என்னுடைய மனைவிமார்கள் தோழி பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது முற்று துறந்த ஒரு முனிவர் தாங்கள் போய் இப்பேற்பட்ட ஒரு அசிங்கமான ஒரு கேள்வி கேட்கலாமா சுவாமி?
முனிவகன் என்று இதை கேட்டேனா உனக்கு நீ எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கிற, ஸ்ரீபோகத்தில் சிறந்த வண்ணமாய கண்ணன் என்று இந்த உலகம் ஈரேழு 14 லோகம் போற்றுகிறது அல்லவா?
ஆ ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்க முடியுமா?
ஆ
இல்லை முடியாதா உன்னால்?
சந்தேகத்தை கேட்பது சரிதான், ஆனால் கேட்கின்ற இடம் அல்லவா தவறாக இருக்கிறது.
எந்த இடத்தில் கேட்டால் என்ன, எல்லாம் தெரிந்தவன் அல்லவா நீ?
ஆ ஆ தனியா
சொல் பார்க்கலாம். ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது இணையாத இடம் எது?
ஐயா, அதாவது தனியாக இருக்கும் பொழுது இந்த கேள்வி தாங்கள் கேட்டிருந்தால் அதற்குண்டான பதிலை நான் சொல்லியிருப்பேன்.
சரி.
இப்பொழுது என்னுடைய மனைவிமார்கள் தோழி பெண்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்திலே இப்பேற்பட்ட ஒரு அதாவது அபச்சாரமான ஒரு கேள்வி கேட்டால், ஒரு அசிங்கமான ஒரு கேள்வி கேட்டால் என்னால் எப்படி சாமி பதில் சொல்ல முடியும்?
இந்த கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியாதா?
முடியாது ஐயா.
இதோ இப்பொழுதே சாபத்தை தருகிறேன் உனக்கு.
ஐயா சாபமா?
ஆமா, ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது சேராத இடம் என்று கேட்டேன். அதற்கு உன்னால் பதில் சொல்ல முடியவில்லை.
ஆமா.
அதனாலே நான் பதிலையும் சொல்லி உனக்கு சாபத்தையும் தரப்போகிறேன்.
அப்படியா?
ஆமா, ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது சேராத இடம் எது தெரியுமா?
எது?
இரு கால்களுடைய பாதம் தானடா சேராத ஒன்றாக.
ஆணும் பெண்ணும் ஒன்றாக அதாவது புணர் செய்யும் பொழுது அதாவது மோதாத இடமானது தங்களுடைய உள்ளங்கால் பாதமானது ஒன்றாக மோதாது.
ஆமா, உலகத்துக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடிய நீ இப்படியாப்பட்ட என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லாத காரணத்தால் இதோ என்று இருந்தாலும் சரி உன்னுடைய சாவானது அந்த உள்ளங்காலிலே ஒரு போ.
ஆகட்டும் சுவாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ. ஐயோ சுவாமி, ஐயா முனிவரே, ஐயா, அறியாத தனத்தினாலே தெரியாமல் நான் தவறான செய்துவிட்டேன். என்னுடைய தவறை மன்னித்து அந்த சாபத்தை திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் சுவாமி.
முடியவே முடியாது. இது நான் இட்டால் சாபம், கொடுத்தால் வரம்தான்.
கொடுத்தால் வரமிட்டால் சாபம், சாபத்தை நீக்கவே முடியாது.
சாபம்தான், முடியவே முடியாது.
இருந்தாலும் பரவாயில்லை சுவாமி, சாபத்தை பெற்றுக்கொண்டேன்.
சரி,
இருந்தாலும் அதாவது என்னுடைய மனதில் இன்னொரு குறையானது இருக்கிறது.
என்ன குறை?
அதாவது என்னுடைய வைகுண்டத்திற்கு வந்தீர்கள், தேவையான பாதபூஜை அனைத்தும் செய்தேன்.
ஆமா, செய்து விட்டாய்.
அதாவது வயிறார சாப்பிட்டீங்க.
ஆமா.
சிறிது நேரம் அதாவது நீங்கள் உறங்கிவிட்டு பிறகு தங்களுடைய துருமண்டலத்திற்கு சென்றால் எனக்கு மிகவும் சந்தோஷம் சாமி.
அடாடாட, என்ன அருமை அருமை.
ஆமா
என் கோபத்திற்கு ஆளாகியும் என் சாபத்தை வாங்கியும். ஆனால் சுவாமி, வந்த களைப்பு உண்ட களைப்பு அந்த தொண்டனுக்கும் உண்டாம்.
ஆமாம் ஆமா
சாப்பிட்டீங்கல்ல, வந்த தூரத்துக்கு காலெல்லாம் வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும்.
ஆமாம்.
கொஞ்ச நேரம் படுத்திருங்கிறேன்.
ஆ ஆ
ஆனால் நான் படுப்பதாக இருந்தால் உன்னுடைய மனைவிமார்கள் அத்தனையுமே உனக்கு என்னென்ன செய்வார்கள் அத்தனை சேவையும் எனக்கு செய்ய வேண்டும்.
ஆ ஆ. ஓஹோ, அதாவது என்னுடைய மனைவியாகப்பட்ட ஆதிமகா லட்சுமியுடைய மடியிலே தாங்கள் தலை சாய்த்து படுக்க வேண்டும்.
படுக்கணும்.
உங்களுடைய கால் மாட்டிலே நான் இருந்து உங்களுக்கு கை கால்களை பிடித்து விட வேண்டும்.
ஆமா, உண்மைதான்.
அவ்வளவுதானே? ஆகட்டும் சாமி, தங்களுடைய விருப்பம் எதுவோ அதை நான் உடனடியாக நிறைவேற்றுகிறேன்.
அப்படியா?
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆகட்டும். புடிடா, நல்லா பெருசா புடிடா, பெருசா பெருசா புடி.
பசங்க இந்த வயசுலயே
அப்படியா? அப்படி பக்கத்துல வந்து. அப்படி ஸ்லோவா நிக்கலாம். அந்த மாதிரி கீழே இறக்கி புடி. இதெல்லாம் படுக்கவும் முடியாது, கீழே விழுந்துருவோம்.
தான் பெரியாண்டிச்சி போகணும் ஒன்றும் தான் வருவாங்க.
தம்பியா வைட்டா மேலே ஏற, மேலே வைட்டா போக மாட்டேங்குது, போக மாட்டேங்கிறான். வேற
இவங்க போய் சாப்பிட இது பண்ணா தானே வருவாங்க. பசங்க பாரு, இந்த வயசுலேயே இது பண்ணிட்டு சரி, ஒரு கலை அது, ஒன்றும் பண்ண முடியாது. கலை ஒன்றும் பண்ண முடியாது.
பல்லு கவுசி அவ்வளோ கவுசி அடிக்குது காரமா நாடா. ஏமா ஏன்னா அவ்வளோ கவுசி அடிக்குது இப்போ வாந்தியோட வந்திருக்கும் போல இருக்குது.
டேய் குருவாத்திரே,
ஐயோ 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 தெய்வமே, கண்கள் தெரியவில்லையே.
என்ன பாபுடி கொல்லாமல் விடி வேற.
ஐயோ, என் நயனங்கள் வலிக்கிறது.
ஏய் குருவாத்திரே,
ஐயோ தெய்வமே,
கொல்லவர் விடி வேற கொடுக்க பாத கடை உன்னை
ஐயோ தெய்வமே, ஆண்டவா,
ஏன் என்னை விட்டு ஓடி போற பாவிங்க?
ஐயோ ஆண்டவா, ஐயோ நான் என்ன செய்வேன் தெய்வமே?
என் பொக்கை மடுப்பதற்கு காத்து இருக்கிற கரத்தால்
ஐயோ ஐயோ வலிக்கிறதே, என் கண்கள் தெரியவில்லையே.
புலவர் விடி வேற கொடுக்க பாத கடை உன்னை
ஐயோ தெய்வமே, ஐயோ
இப்படி கொள்கிறேன் பாரா.
ஐயோ தெய்வமே, ஐயோ ஆண்டவா, ஐயோ ஆயவா எம்பெருமானே, ஐயோ
போடா போடா. ஏய் ஏய், மாயவா எம்பெருமானுடைய பெயரை சொல்வதற்கே தகுதி இல்லாதவன் நீ.
சூழ்ச்சி செய்து விட்டாயே, சூது செய்து விட்டாயே.
உலகத்தின் மும்மூர்த்தி கடவுள் 3 பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ,
காத்தல், அழித்தல், படைத்தல் என்று சொல்லக்கூடிய 3 வேலையை செய்யக்கூடிய மும்மூர்த்தி தேவர் என்று பாராமற்படிக்கு பிரம்மதேவனுக்கு ஒரு சாபம், அந்த சிவபெருமானுக்கு ஒரு சாபம், இந்த மகாவிஷ்ணு சொல்லக்கூடிய எனக்கும் ஒரு சாபம்.
ஆ ஆ ஆ ஆ, உண்மைதான். ஆ, ஐயோ,
ஏய், புலி பதுங்குவது பாய்வதற்கென்று தெரியாமல் படிக்கு சற்று ஏனும் அதாவது நீ ஏமாந்து விட்டாய்.
ஆ, ஐயோ, ஆ,
இதோ சற்று நேரம் நீ உறங்கிய கணத்திலே இதோ உனக்கு இருக்கக்கூடியது 22 நேத்திரங்கள்.
22
நேத்திரம் புடுங்கி
22 நேத்திரங்களையும் புடுங்கியிருக்கிறேன். உனக்கு இருக்குது 7.5 மடங்கு கோபம்.
கோபம்.
அந்த 7.5 மடங்கு கோபத்தை குறைத்திருக்கிறேன்.
ஆமா.
உனக்கு இருக்கக்கூடிய 3 மட தாடி, அந்த 3 மட தாடி இப்பொழுது குறைத்திருக்கிறேன்.
ஐயோ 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 தெய்வமே, ஐயோ, நீங்கள் என் பாதத்தை பணியும் பொழுது நான் ஏதோ சந்தேகப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் யார் என்பது தெரியாதபடிக்கு நான் என்ற மமதியிலே கர்வத்திலே உங்களையும் அடிதோ என்னுடைய நாவினால் சுட்டு இதோ நீங்கள் என்னுடைய பாதத்தை பணிவதாக செய்துவிட்டேன். நீங்கள் என் காலில் பிடிப்பதைப் போல ஆகிவிட்டது. அறியாத தடத்திலே தெரியாமல் தவறு செய்துவிட்டேன் சுவாமி.
ஓஹோ,
நீங்கள் நான் மன்னித்து மறந்து மீண்டும் எனக்கு மறுவாழ்வு தர வேண்டும் ஐயா, தர வேண்டும்.
7.5 மடங்கு கோபமானது இருக்கும் பொழுது, அதாவது எவ்வளவு ஒரு கோபம், எவ்வளவு ஒரு கர்வம், எவ்வளவு ஒரு ஆங்காரம், அத்தனை ஆங்காரம் அத்தனை கோபங்களை குறைந்து இப்பொழுது ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய கோபங்கள் கூட இல்லாமல், சாதாரண மனுஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த 2 கண்ணு கூட இல்லாமல் வழிக்கு உன்னுடைய 22 நேத்திரங்களை பிடுங்கியிருக்கிறேன்.
உண்மைதான். கர்வம் குறைந்து இல்லாமல் கண்ணு கூட இல்லாம, ஆமாம்,
உன்னுடைய கர்வமானது அழிந்தது.
உண்மைதான்.
மும்மூர்த்தி தேவர்கள் என்றால் சாதாரணமா? இந்த உலகத்தை கட்டி காப்பது என்றால் அவ்வளவு ஒரு சர்வ சாதாரணமான விஷயமா?
சாதாரண விஷயமா?
அதை தெரியாமல் படிக்கு உன்னுடைய அதாவது இந்த தூர்வாசனுக்கு கர்வமானது தலைக்கேறிவிட்டது.
உண்மைதான் சுவாமி.
உன்னுடைய கர்வத்தை கர்வபங்கம் செய்வதற்காகவே இந்த மாயவன் நான் நடத்திய நாடகம் உன்னுடைய காலில் விழுந்தது.
அப்படியா சுவாமி?
உன்னுடைய காலில் இருக்கக்கூடிய அந்த கண்களை பிடுங்குவதற்காக, உன்னுடைய கையை பிடித்து மன்றாடி நான் கேட்டதற்கு உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய நெதர்கண்களை பிடுங்குவதற்காக, உன்னுடைய நேருக்கு நேர் நான் பார்த்த பார்வையானது உன்னுடைய 2 கண்களை பிடுங்குவதற்காக நான் பார்த்த பார்வை.
பிடுங்குவதற்காக பார்த்த பார்வையானது அங்கார கோபத்தோடு இந்த அகில உலகிலே நானும் ஒரு முனிவன் என்று 33 கோடி தேவர்களும் 8000 ரிஷிமார்களும் அத்தனை பேர்களே நானும் ஒரு தலை சிறந்தவனாகிவிட்டேன். நீங்கள் தான் மன்னித்து மறந்து மீண்டும் எங்களுக்கு வாழ்வு தர வேண்டும் சுவாமி.
வாழ்வு தர வேண்டுமா?
பார்த்து சிரிப்பார்கள், பரிகாசம் பேசுவார்கள், இல்லை நினைப்பார்கள், ஏளனம் செய்வார்கள் சுவாமி.
ஆமாம்.
இதற்கெல்லாம் நீங்கள் தான் இந்த குழந்தையானது, நானோ உங்களுடைய குழந்தை அல்லவா, உங்களுடைய பிள்ளை அல்லவா, ஏதோ தவறு செய்து விட்டேன், தவறை பொறுத்து மன்னித்து குழந்தையானது தவறு செய்து விட்டால் காப்பது தாய் தந்தையுடைய கடமை அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அதே போல நீங்கள் என்னை காத்து மீண்டும் எனக்கு மறுவாழ்வு தர வேண்டும் ஐயா சுவாமி.
ஆ தூர்வாசனே, உன்னுடைய கர்வமானது குறைந்தது. இந்த சிறியோர் செய்த தவறை இந்த பெரியோர் நான் மன்னித்தருளுகிறேன்.
சரி.
இதோ இந்த உலகத்திலே சாதாரண மனிதனுக்கு இருப்பது 2 கண்ணு, மனுஷனுக்கு வந்து 2 கண்ணு தான்.
கண்கள்,
அதாவது அரை மடங்கு கோபம் தான் மனுஷனுக்கு. இன்னைக்கு நாளைக்குமே அரை மடங்கு கோபம் தான்.
கோபம்,
இதோ இந்த மாயவர் எம்பெருமான் கிருபையினாலே, அதாவது உன்னுடைய 2 கண்களுக்கு மட்டும் அதாவது ஒளி கொடுக்கிறேன்.
கிருபையாலே ஒளி கொடுத்து
உனக்கு அரை மடங்கு கோபமானது என்னுடைய அருளாலே இப்பொழுதே உனக்கு தருகிறேன்.
சுவாமி.
ஆனால் ஓர் விஷயம் அல்லவா, 22 நேத்திரமும் 7 கோபமும் இதையெல்லாம் இல்லாவிடிக்க அறமட கோபமும் ரெண்டே ரெண்டு கண்களும் கொடுத்திருக்கிறீர்கள்.
ஆமா,
இதை வைத்து இந்த உலகத்திலே என் பேரானது எப்படி நிலைத்து நீடோடி இருக்கும்?
இந்த உலகத்திலே உயிர் வாழ்றதுக்கு ரெண்டு கண்ணு அரை மடங்கு கோபம் உனக்கு இருந்தால் போதும்.
போதும் தான் நான்.
நீ வரம் பெற்றவன்.
ஆமா
7.5 மடங்கு கோபம் 22 கண்ணு வேணும்னு சொல்லி வரம் பெற்றாய். அந்த வரத்தினாலே ஆத்திரக்காரனுக்கு புத்தி பட்டு என்று சொல்வார்கள்.
ஆமா.
அதே போல ஆத்திரத்தில் அறிவு இழந்து விட்டாய். உனக்கு ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கிறேன், அரை மடங்கு கோபம் கொடுத்துருக்கிறேன். இன்னும் என்ன வேண்டும்?
ஆனால் இந்த உலகத்திலே நீங்கள் கொடுத்த இந்த இரண்டு கண்ணு அரமடா கோபமே எனக்கு போதும்.
சரி.
இருந்தாலும் இந்த உலகம் அழிய வரையும் என் பேரும் நிலைத்திருக்க வேண்டும்.
ஓஹோ,
ஆமாம் சுவாமி, அப்படி ஒரு வரத்தை தர வேண்டும் ஐயா.
அப்பேற்பட்ட ஒரு வரமானது வேண்டும்.
ஆமா.
இந்த உலகம் கலியுகம் அழியும் வரை அதாவது உன்னுடைய பேர் வந்து நினைச்சிருக்கணும். சாமி டேய், அதான் சொன்னேன், இந்த உலகத்தினுடைய பெயரானது நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கேட்கிறேன்.
ஆமா. ஆமா.
இதோ இந்த மாயவர் எம்பெருமான் என்னுடைய கிருபையினாலே, அதாவது இந்த வானத்திலே ஒட்டி பறக்கிற நட்சத்திரங்கள், அதாவது 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது, அந்த நட்சத்திர மண்டலம் இருக்கிறது.
நட்சத்திரம், நட்சத்திர மண்டலம் இருக்கிறது. ஆமா.
அதோ அதாவது உனக்கோ தூர்வாச மகாமுனிவர். எப்படி?
தூர்வாச மகாமுனிவர் என்னுடைய பெயர்.
ஆமா,
துருவ மண்டலமோ என்ன நான் வாழ்ந்து வரக்கூடிய.
துருவ மண்டலத்தில் நீ வாழ்ந்து வருகிறாய்.
ஆமா.
இதோ உனக்கு இப்பொழுதே ஒரு வரமானது தருகிறேன்.
எப்படி?
கலியுகம் அழியும் வரை அந்த அண்டத்திலே நீ ஒரு நட்சத்திரங்களிலே ஒரு நட்சத்திரம் ஆகிய, அதாவது துருவ நட்சத்திரமாக நீ வாழ்ந்திருப்பாய் அப்பா.
இந்த துருவ நட்சத்திரம் தினம்தோறும் நான் காலையில உதித்தால் மட்டும்தான் பொழுதானது புலரும்.
ஆமா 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 ஆமா.
எப்படி பொழுது வெடியும். அப்படி நான் உதிக்கலைன்னா அன்று பொழுதானது குடிக்க விழியாது.
நீ விடிவெள்ளியாக நீ வாழ்ந்திருப்பாய்.
அப்படியா?
ஆமா, துருவ நட்சத்திரமாக இந்த உலக மக்களுக்கு காட்சி கொடுப்பாய்.
ஆகட்டும் சாமி.
அறிவர்கள் சபையர்களே, அதாவது பொழுது விடியும் பொழுது துருவ நட்சத்திரம்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆமா,
அந்த துருவ விடிவெள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த துருவ நட்சத்திரமானது பிறந்தது. துருவ மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த தூர்வாச மகாமுனிவருக்கு அன்றைய தினத்தில் மாயவர் கொடுத்த ஒரு வரம் தான் அந்த, அதாவது துருவ நட்சத்திரம் சொல்வார்கள்.
உண்மைதான். ஆமா.
அதனாலே இவருடைய கோபங்களுடைய கர்வம் அத்தனையுமே குறைந்தது.
ஆகட்டும்
அதோ அந்த அண்டத்திலே துருவ நட்சத்திரமாக நீ வாழ்ந்திருப்பாய். போய் வா, போய் வா. இருந்தாலும் தூர்வாச மகாமுனிவரே, உனக்கு இப்பேற்பட்ட ஒரு வரத்தை நான் கொடுத்திருக்கிறேன்.
சாமி, கேட்டதெல்லாம் இல்லை என்று சொல்லாமலுக்கு வாரி வாரி கொடுத்து விட்டீர்கள்.
ஆமா,
நான் செய்த தவறையெல்லாம் பொறுத்து இன்னும் இன்னும் என்னிடத்தில் கேட்கிறீங்க.
இதோ என்னுடைய மைத்துனனாகப்பட்ட சிவபெருமானுக்கும் என்னுடைய தங்கையாகப்பட்ட உமையவள் சக்தியும், அதாவது பைத்தியம் பிடித்து சுடுகாட்டுல, அதாவது சுட்ட பணங்களையும் மயானத்துல மாண்ட பணங்களையும் பிச்சு பிச்சு தின்னுட்டு இருக்கிறாங்க.
அந்த பைத்தியமானது அவங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால், அவங்களுடைய பசியானது ஆற வேண்டும் என்றால், அவங்களுக்கு அவசரம் என்ன செஞ்சால் அந்த பசியானது ஆறும்?
அப்படியா?
ஆமா.
சாப விமோச்சனம் கேட்கணுங்க.
ஆமா.
அந்த பிரம்ம பைத்தியமானது தெளிய வேண்டும், பித்தானது தெளிய வேண்டும் என்றால் இதோ அந்த உமா பார்வதிக்கும் கைலிங்க பரமேஸ்வரனுக்கும் என்ன செய்தால் அவருடைய பித்தானது தெளிய தெரியும் பைத்தியம்.
தெளிய வேண்டும், ஆமா. ஆமா. ம்.
இதோ பனை போல் கெடா.
பனை போல் கெடா.
ஆமா.
சரி.
மலை உயர பொங்கல், சாதம், அப்படியாப்பட்ட இரண்டையும் கலந்து கொடுத்தால் சீக்கிரமாக காவுச்சோறு போட்டால் சிவன் சக்திக்கு பைத்தியமானது தெரியும்.
மலை உயர பொங்கல், ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படியா?
ஆகட்டும். அதாவது பனை போல் கெடா, மலை உயர சாதமானது செய்து அவங்களுக்கு அதாவது காவு சோறு போட்டால் அவருடைய பித்தமானது தெளியும்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ போய் வாருங்கள்.
அவ்வளவுதானே? ஆகட்டும், போய் வருகிறேன்.